Dharapuram Ammapatti பழங்குடியினர் வசிக்கும் பகுதியில் பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கான முன்னேற்பாடுகள் பணிகளை ஆய்வு மேற்கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் அம்மாபட்டி பழங்குடியினர் வசிக்கும் பகுதியில் பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கான முன்னேற்பாடு பணிகளை ஆய்வு மேற்கொண்டனர். இது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் தெரிவித்ததாவது: பழங்குடியினருக்கென பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் சி அம்மாபட்டி பழங்குடியினர் வசிக்கும் பகுதிக்கு பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தலா ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் முப்பத்தி ஒரு வீடுகள் கட்டுவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் சி அம்மாபட்டி பழங்குடியினர் வசிக்கும் பகுதியில் வீடுகள் கட்டுவதற்கான முன்னேற்பாடு பணிகள், இட வசதிகள், பாதை வசதிகள், குடிநீர் வசதிகள், மின்சார வசதிகள் போன்ற அடிப்படை வசதிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மேலும் வீடுகள் கட்டும் பணிகளை விரைவாகவும் தரமாகவும் முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் தெரிவித்தார்.